Hi guys, welcome to Triple T Talks. நான் உங்க டி ஒன். இந்த வீடியோ நம்ம கூட டி த்ரீயுமே இருக்காரு. ஸோ வீராதி வீரன் செக்மெண்ட்ல நாங்கள் என்ன கேரக்டரை பற்றி பெஸ்ட் மூமெண்ட்ஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக மண்டையை பிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சரி, ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் டிசைட் பண்ணி சரி நம்ம இந்த வாட்டி வந்து டோஃபிலிமிங்கோட பெஸ்ட் மூமெண்ட்ஸை பற்றி போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் அந்த கேரக்டரோட பெஸ்ட் மூமெண்ட்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துக்கு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணிட்டு அப்படியே ஆல் ஆப்ஷனையும் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களால் ரெகுலராக பார்க்க முடியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பெஸ்ட் மூமெண்ட்டாக நான் கண்டிப்பாக டோஃபிலிமிங்கோ வர்சஸ் லா இந்த மூமெண்ட்டை நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். ஆரம்பத்தில் லா வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது டோஃபிலிமிங்கோ நம்ம வெளியில வர வைக்கணும் அப்படின்றதுக்காக அவன் வந்து சீசர் குளோனை தூக்கிட்டு ஒரு ஐலாண்டுக்குள்ள போன மாதிரி காமிப்பாங்க. அந்த ஐலாண்ட்லயுமே தான் ஃபுஜிட்டோரோமே வந்திருப்பாங்க. ஆக்சுவலாக இவங்க என்ன நினைப்பாங்க, ஆரம்பத்தில் நம்ம தான் அவனை ட்ராப் பண்ணி இந்த இடத்துல கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம்னு நினைப்பாங்க. ஆனா உண்மை என்னன்னா இந்த இடத்துல ட்ராப் பண்ணதே டோஃபிலிமிங்கோ தான் இவங்களை. ஸோ அது வந்து சூப்பராகவே காமிச்சிருப்பாங்க. ஸோ எந்த அளவுக்கு இன்டெலிஜென்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த இடத்துல சூப்பராகவே காமிச்சிருப்பாங்க நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அந்த ஃபைட் சீனுமே பயங்கரமா இருக்குங்க. இதே ஒன் ஆஃப் the best மூமெண்டா இருந்தது.
எனக்கு டோஃப்ளமிங்கோ கிட்ட பிடிச்சது இந்த ஒரு மொமெண்ட்டை கண்டிப்பாக நான் சொல்லலாம். இது ஒரு மொமெண்ட்டாக சொல்ல முடியாது, ஆனால் ஒன் பீஸுக்குன்னு ஒரு விஷயம் இருக்குதுல்ல, லைக் இந்த அனிமேல ஒரு ஒரு கேரக்டரோட லாஃப் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப ஐகானிக்காகவும் இருக்கும். அப்படி தான் எனக்கு டோஃப்ளமிங்கோட லாஃப் வந்து ரொம்ப பிடிக்கும். ப்ளஸ் அதோடு சேர்ந்து ஒரே நுண்ணவா டோன் கியோட்டி டோஃப்ளமிங்கோன்னு சொல்கிற அந்த விஷயம் இருக்குது, அதெல்லாம் பிளாஸ்ட்டுங்க. அதனால தான் ஒன் பீஸில் ரொம்ப டேஞ்சரஸான வில்லன் லிஸ்ட்டில் எப்போவுமே டோஃப்ளமிங்கோவுக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்கும். அதனால எனக்கு இந்த விஷயம் ரொம்ப பிடிச்ச விஷயமா தான் நான் பார்க்குறேன்.
செகண்டா one of the best moment என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸோ இந்த இடத்துல நமக்கு டோஃபிலிமிங்கோ அண்ட் கவர்மெண்ட் இவங்க ரெண்டு பேருக்குமே மிகப்பெரிய லிங்க் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் ரிவீல் ஆகிற விஷயம் இருக்கு பாருங்க. அது செம்மையா இருக்குங்க. ஏன்னா ஆரம்பத்துல இவர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, நான் வந்து இந்த இடத்துல வார்லார்ட் பொசிஷனை நான் ரீகெயின் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஆனா அவர் வந்து வெறும் வார்லார்ட் மட்டும் இல்லை, இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா செலஸ்டியல் டிராகனாவுமே இருக்காருன்ற ஒரு விஷயம் வந்து நமக்கு ரிவீல் ஆகும்போது உண்மையிலே பயங்கரமா இருக்குங்க. அது உண்மையிலே ஒரு பிளாஸ்டான ஒரு மூமெண்டா கூட அது இருந்தது. ஸோ அது எனக்கு ஒன் ஆஃப் the best மூமெண்டா இருந்ததுங்க.
எனக்கு டோஃப்ளமிங்கோ கிட்ட பிடிச்ச ரெண்டாவது மொமெண்ட் அவனோட பேக் ஸ்டோரி வந்து ரொம்ப ட்ராஜிக்காக தான் அமைஞ்சிருக்கும். சொல்ல போனால் இவனோட ஃபேமிலியும் செலஸ்டியல் டிராகன் தான், அந்த மரிஜோஸ்ல தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் அவனோட அப்பா ஒரு கட்டத்தில் இல்லை நம்ம இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லி நார்மல் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. Which is இவனுக்கு சுத்தமாக பிடிக்காது. அண்ட் இந்த மாதிரி நேரத்தில் அவனோட அம்மாவும் நோய் வந்து இறந்துடுறாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் அவங்கள கட்டி போட்டு டார்ச்சர்லாம் பண்ணுவாங்க. அப்போ தான் டோஃப்ளமிங்கோ அவனுக்குள்ளே இருக்கிற அந்த ஹாக்கி யூஸ் பண்ணி அவனை டேக் டவுன் பண்ணுவான் பாருங்க. சும்மா செம்ம சீனாக இருக்கும். இதுவுமே எனக்கு ஒரு பிடிச்ச ரொம்ப மொமெண்ட்டாக தான் பார்க்குறேன்.
டோஃபிலிமிங்கோட நிறைய வில்லனஸ்ட் மூமெண்ட் நிறையவே இருக்குங்க. அதுல எனக்கு ஒன் ஆஃப் the favourite மூமெண்ட்டை நான் கண்டிப்பா எதை சொல்லுவேன்னா, இந்த ட்ரெஸ்ரோசால இருக்கக்கூடிய முன்னாள் ராஜா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அசாசின் மாதிரி மாதிரிமா பாருங்க. தன்னோட அந்த ஸ்ட்ரிங்கை யூஸ் பண்ணி அவனை கண்ட்ரோல் பண்ணி அந்த ஒட்டுமொத்த இடத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் இந்த இடத்துல தப்பு பண்றாரு அப்படின்ற மாதிரி போர்ட்ரேட் பண்ணிட்டு ஃபைனலா தான் கையாலேயே அவர் கொல்ற மாதிரி வச்சிருப்பாங்க. அந்த ஒரு சீன்ல எந்த அளவுக்கு ஒரு வில்லனி கேரக்டர் வந்து இந்த இடத்துல டோஃபிலிமிங்கோ அப்படின்ற ஒரு விஷயத்த சூப்பராகவே காமிச்சிருப்பாங்க. ஸோ இது ஒன் ஆஃப் the best மூமெண்டா மட்டும் இல்லாம லைக் இந்த கேரக்டர் எந்த அளவுக்கு ஒரு ஈவில் அப்படின்ற ஒரு விஷயத்த நமக்கு போர்ட்ரேட் பண்ண விஷயம் சூப்பரா இருந்துச்சுங்க. இது ஒன் ஆஃப் the best மூமெண்டா எனக்கு இருந்துச்சு.
மூணாவது மொமெண்ட் டோஃப்ளமிங்கோ வர்சஸ் லூஃபியோட ஃபைனல் கிளாஸ் பயங்கரமாக இருக்கும். நான் ஏன் ஃபைனல் கிளாஸ்னு சொல்கிறேன்னா, இந்த ட்ரெஸ் ரோஸாலே நிறைய வாட்டி லூஃபி அண்ட் டோஃப்ளமிங்கோ ஃபைட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அது எல்லாமே அவ்வளோ சீரியஸ் நோட்டெல்லாம் போயிருக்காது. பட் ஒன்ஸ் நம்ம டோஃப்ளமிங்கோ லாவை கொல்ல பார்ப்பான் பாருங்க, அப்போ இவனோட காலும் லூஃபியோட காலும் ஒரு ஹாக்கி கிளாஸ் நடக்கும்ல, செம்ம சீனாக இருக்கும் அது. அங்கே தான் லூஃபிக்கும் டோஃப்ளமிக்குமான அந்த ஆர்க்கோட ஃபைனல் கிளாஸே ஸ்டார்ட் ஆகும். பட் இங்கேயுமே லூஃபி ரஷ்ல தான் இருப்பான். Because bird கேஜை ஸ்ட்ரிங்கை யூஸ் பண்ணி அந்த ஒட்டுமொத்த ட்ரெஸ் ரோஸாவையும் டேஞ்சரில் மாட்டி விட்டுருப்பான். ஸோ அந்த ரஷ்ல லூஃபி ஃபைட் பண்ணும். ஸோ இந்த அளவுக்கு திணற விட்டுருப்பான் நம்ம டோஃப்ளமிங்கோ. கண்டிப்பாக இந்த விஷயமும் செம்ம சீக்வன்ஸாக இருக்கும்.
நான் ஏற்கனவே டோஃபிலமிங்கோ விசஸ் லா சொல்லும்போது அவர் எந்த அளவுக்கு இன்டெலிஜென்ட் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்பேன். அந்த ஒரு இடம் மட்டும் இல்லாம ரெசோசா ஃபுல்லுமே உங்களுக்கு அவர் எந்த அளவுக்கு இன்டெலிஜென்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை சூப்பராகவே காமிச்சிருப்பாங்க. லைக் எப்படின்னா நமக்கு லூஃபியை எப்படியாவது ட்ராப் பண்ணணும் அப்படின்றதுக்காக லூஃபியை வந்து இந்த இடத்துல ஏஸோட டெவில் ஃப்ரூட்டுக்காக அவர் கொலாசியம் லாக் பண்ணியிருப்பார்ல, அந்த ஒரு விஷயமா இருக்கட்டும். அதே மாதிரி லாவை வந்து அந்த ஃபாரஸ்ட்டை லாக் பண்ணியிருப்பார்ல, அதுவா இருக்கட்டும். அங்க இருக்கக்கூடிய மற்ற பைரட்ஸை வந்து பாத்தீங்கன்னா ஆயா மாத்தக்கூடிய ஒரு இடத்துல வந்து அவர் அடைச்சு வச்சிருப்பார்ல. ஸோ இது எல்லாமே என்னதான் வந்து பாத்தீங்கன்னா அவர் கீழே இருக்கவங்க தான் பண்றாங்கன்னா கூட அவரோட மாஸ்டர் மைண்ட்ல தான் இவங்க எல்லாருமே பண்ற மாதிரி இருந்திருக்கும். அது மூலியமா அவர் எந்த அளவுக்கு இன்டெலிஜென்ட் அப்படின்ற ஒரு விஷயத்த சூப்பராகவே காமிச்சிருப்பாரு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா லைக் என்னதான் ஒரு ஐகானிக் மொமெண்ட் நம்ம நம்ம சொல்ல முடியலனாலுமே அவரோட கேப்பபிலிட்டி எந்த அளவுக்குன்ற ஒரு விஷயத்துல இது ஒன் ஆஃப் the பெஸ்ட்டாக எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால தான் நான் இந்த பெஸ்ட் மொமெண்ட்டாக இந்த இடத்துல சொல்லியிருக்கேன்.
ஃபோர்த் பெஸ்ட் மூமெண்ட் என்னன்னா டோஃப்ளமிங்கோட டெவில் ஃப்ரூட்டே ஒரு யூனிக் தாங்க. ஏன்னா நிறைய ஸ்ட்ரிங்ஸை கிரியேட் பண்ண முடியும். இதை கேட்கும்போது இவ்வளோ தானே அப்படின்னு இருக்கும். பட் அந்த ஃப்ரூட் பவரை நம்ம டோஃப்ளமிங்கோ ஒன் பீஸில் one of the strongest devil fruit எபிலிட்டியாக change பண்ணியிருப்பான். லைக் இந்த ஸ்ட்ரிங்ஸ்லாம் இன்க்ரெடிபிளி செம ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுவும் இல்லாமல் இதை யூஸ் பண்ணி ஹியூமன் போன்ஸு மெட்டல்ஸை கூட கட் பண்ண முடியும். அண்ட் இதெல்லாம் விட ஒரு ஹியூமனை இந்த ஸ்ட்ரிங்கை யூஸ் பண்ணி பப்பட்டாக யூஸ் பண்ண முடியும். அண்ட் இதோட சேர்ந்து இந்த ஸ்ட்ரிங்ஸில் ஹாக்கி யூஸ் பண்ணி ஒருத்தங்களோட இன்டர்னல் ஆர்கனை டேமேஜ் பண்ண முடியும். ஸோ இந்த அளவுக்கு நார்மல் டெவில் ஃப்ரூட்டை தலைவன் வேற மாதிரி ட்ரெயின் பண்ணி மாஸ்டர் பண்ணியிருப்பான். ஸோ இந்த விஷயமும் எனக்கு ரொம்ப பிடிச்சதை தான் நான் பார்க்குறேன். ஸோ இதெல்லாம் தான் நாங்கள் டோஃப்ளமிங்கோ கிட்ட பிடிச்ச சில மூமெண்ட்ஸும் சொல்லியிருக்கோம். பெஸ்ட் மூமெண்ட்ஸ்னு கண்டிப்பாக இன்னும் நிறைய இருக்கலாம். அதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்கள் இன்னொரு தாறுமாறு தடலடி வீடியோவில் மீட் பண்ணுற வரைக்கும் வாழ்க்கையை ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. Tata, bye bye.